கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் என்ன பண்றாரு? தம்பி பாடி தான் என்னோடது, அவர் தான் வாழ்றாரு நம்மள அப்படிங்கிறார். வர்றதான் நானு, அவர் தான் என்னில் அப்படியே வாழ்றாரு. சும்மா இப்போ நான் தொடுற மாதிரி தான் இருக்கும், இல்லை இல்லை அவர் தொட்டுட்டு இருக்கிறாரு. நான் பேசுற மாதிரி தான் இருக்கும், இல்லை அவர் பேசிட்டு இருக்கிறார். அவரே என்னில் என்ன பண்றாரு? வாழ்றாரு. பாடி என்னோடது, ஆனால் அவருக்கு கொடுத்துட்டேங்கிறாரு. சப்பானி நடப்பான், மரிச்சவன் உயிரோட எழுந்திருப்பான், கர்ச்சீஃபை போட்டா அவன் சுகமாயிருவான். Supernatural life begins with a revelation. அசாதாரணமான வாழ்க்கை, சூப்பர் நேச்சுரல் லைஃப் எங்க தொடங்கும் தெரியுமா? இந்த வெளிப்பாட்டில் தான் தொடங்குகிறது. நீங்களும் நானும் ரொம்ப ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாட்களை காணுவதற்கு தூதர்களும் ஆசையா இருந்தார்கள். அந்த வசனத்தை மாத்திரம் மறுபடியும் படிப்போம், உங்களுக்குள்ள ஒரு ட்ரிகர் உண்டாகட்டும். அந்த டைம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு ஆராய்ந்தார்கள். அதாவது சுவிசேஷமே எப்படி அறிவிச்சிருக்காங்க பாருங்க. பாடு முடிஞ்சிருச்சு, மகிமை வருதுன்னு தான் சுவிசேஷமே சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சுவிசேஷம்லாம் சத்ராதன்றாங்க, நரகம் போயிடாதன்றாங்க. அதெல்லாம் சுவிசேஷம் கிடையாது, இதுதான் சுவிசேஷம். தம்பி, காலங்காலமா காத்திருந்த காலத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. மகிமையா வாழ போறோம் நம்ம. இதுவரை நடக்காதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தான் நடக்க போகுது. கர்த்தரே நமக்குள்ளதான் இருக்கிறாரு. இதுக்கு பேர் தான் சுவிசேஷம். இதை இன்றைக்கு ஆவியானவர் சுவிசேஷத்தின் மூலமா நமக்கு என்ன பண்றாராம்? அறிவிக்கிறார். இவைகளை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் அடாராடாராடா. சுவிசேஷம் அறிவிக்கிறதையும் அது நிஜமாகிறதையும் பார்க்கறதுக்கு தூதன் ரொம்ப பிஸியா இருக்கிறானா. ஆனா நிறைய பேர் லைஃப்ல அவன் ஏமாந்து போயிருக்கிறான். தூதன் முன்னாடியாவது கொஞ்சம் நல்லா இருந்தாங்க பிரதர், சுவிசேஷம் கேட்டு ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்ல, லவ் ஆஃப் காட்ல அப்படியே தலையெழுத்து மாறணும். இனிதான் உங்க வாழ்க்கை மகிமையா இருக்கணும். சுவிசேஷத்தை கேட்டதுக்கு அப்புறம் உங்க லைஃப் சூப்பர் நேச்சுரலா மாறணும். உங்களை பார்த்து சொல்லணும், வாழ்றாங்கய்யா இவங்க. ஆமா, மகிமையில வாழ்வதற்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டவர்கள். எங்களை வாழ வைக்கத்தான் அவர் பாடுபட்டார். அப்ப நாங்க வாழுவோம். தூதன் சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்க வாழணும். அவன் தூதனை பெருசா பார்க்க கூடாது. நீங்க உங்க லைஃபை பார்த்து தூதன் தேவ மகிமை அறிஞ்சுக்கணுமா? தூதர்களால் டைரக்டா எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியாது. தேவன் மைண்ட்ல என்ன வச்சிருக்கிறாரோ அது நம்மள்கிட்ட செஞ்சு நம்ம மூலமா தான் அவங்க பார்ப்பாங்க. தூதனால கர்த்தருடைய சிந்தையை அறியத்தக்கவன் யாருன்னு வேதம் சொல்லுது. மைண்ட் ஆஃப் காட் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் செயல்படுத்தி நம்ம மூலமா தான் தூதன் தெரிஞ்சுக்குவானா. ஓ, இதைத்தான் அவர் அன்னைக்கே பிளான போட்டாரா? தூதனுக்கே செய்தி நீங்க தான், தூதனுக்கே நீங்க தான் காஸ்பல்ங்கிற, தூதனுக்கே தேவ திட்டத்தை வெளிப்படுத்துறவங்க நீங்க தான். அப்ப நீங்க உடஞ்சு போய் உட்காரக்கூடாது, நீங்க மனசு விட்டுறக்கூடாது, நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. நீங்கெல்லாம் எழும்பணும். என் மூலமா தான் தேவ மகிமை இந்த காலத்துல வெளிப்பட போகிறது. என் மூலமா என் குடும்பம் பார்க்க போகிறது, சபை பார்க்க போகிறது, சமுதாயம் பார்க்க போகிறது, ஏன் தூதர்கள் பார்க்க போகிறார்கள் தேவ மகிமை எவ்வளவு பெரியது என்பதை. ஆமே.
என் சரீரத்தில் அவர் வாசமாய் இருக்கிறார். அவர் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தோட்டத்தில் உலாவின காலம் போகட்டும், நான் உன் கூட இருந்து உன்னை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொன்ன காலம் போகட்டும், இம்மானுவேல் தேவனே நம்மோடு இருந்து அற்புதம் செஞ்ச காலம் போகட்டும். இன்னைக்கு என் கூட இல்ல, எனக்காக அல்ல, எனக்குள்ளவே இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர். பாருங்க வசனம் எப்படி எழுதியிருக்காரு பாருங்க யோவான், எனக்குள் இருக்கிறவர், உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவரை வெளியே தேடாத, அவர் உனக்குள் இருக்கிறார். அவர் உனக்குள்ளிருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பார். So we are living in the most blessed time. மிக மிக ஆசீர்வாதமான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க இதை வெறும் ஒரு மெசேஜா கேட்காம இதை ஒரு வெளிப்பாடா வாங்கிட்டு போயிருங்க. இனி இதுவே உங்கள் நினைவாய் மாறட்டும், இதுவே உங்கள் தியானமாய் மாறட்டும். தேவனோட அப்படியே நீங்க ஆண்டவர் டைமுக்கு மாலையின் குளிர்ச்சியான வேலையில தான் வந்தார். இப்ப எனி டைம் நீங்க சொல்ற டைமுக்கு அவர் ரெடி. இப்ப ஆண்டவர் டைம் குறிக்கிறது இல்லை, நீங்க குறிக்கிற நேரம் தான். நைட் 2 மணிக்கு எந்திரிச்சு ஜெபணுமா, அப்பயும் அவர் ரெடியா உள்ளதா இருக்கிறாரு. 4 மணிக்கு எந்திரிக்கணுமா, அப்பயும் உள்ள இருக்கிறார். இல்ல பிரதர் நான் 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன், அப்பவும் அவர் உங்களுக்கு தான் இருக்கிறாருன்றேன். அவர் ரெடியா இருக்கிறார். Commune with God, fellowship with God. ஆவியினாலே நிரம்புங்கள் என்று வேதம் சொல்லுகிறார். The only thing that you have to do, நீங்க இப்ப செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆவியினால் நிரம்ப பழகுங்கள். அது தண்ணி கேன் நம்ம வீட்டிலே தான் இருக்கும், நமக்கு தாகம் இருக்கும், நம்ம தான் போய் எடுத்து என்ன பண்ணணும்? ஆவியானவர் கொடுத்துட்டாரு, உனக்கு தேவை இருக்குது, நீ தான் அவரால் நிரம்பணும். இன்னைக்கு நம்ம ஆளுங்க அதுக்கும் ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே என்னை நிரப்பும், கொடுத்துட்டே ஒழுங்கா நீயே நிரம்பிருன்ட்டாரு. மதுபான வெறி கொள்ளாமல் பரிசுத்த ஆவியினால் நிரப்புறனாரா நிரம்புனாரா? வசனத்தை கரெக்டா சொல்லுங்க. நிரப்புறனாரா இல்ல நீ நிறைந்திருனாரா? இந்த வெளிப்பாடு போதும். உலகத்தில் இருக்கிறவன் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறாரு. இன்னைக்கு மகிமை வெளிப்படுத்த போறது நான் தான். எனக்குள்ள இருந்து கர்த்தர் கிரியை செய்வார். நான் என்னை அவருக்கு ஜீவ பலியாய் தரப்போகிறேன். அவன்.